தற்போது ஒட்டுமொத்தமாக கருத்து கணிப்பு முடிவுகள் அனைத்தும் காங்கிரசிற்கு சாதகமாகவும், கண்டிப்பாக இந்த முறை வேறு வழியே இல்லை, பாஜக ஹரியானாவை விட்டு வெளியேறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளும் ஒட்டுமொத்தமாக ஒரே பதிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. போல்ஸ்டர் அப்படிங்கிற நிறுவனம். வணக்கம். ஹரியானா சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. வாக்குகள் போடப்பட்டு தற்போது அனைத்தும் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அக்டோபர் 8ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு யார் வெற்றி பெறுவார், யார் ஆட்சியை தக்க வைக்கப் போகிறார்கள் அல்லது யார் யாரிடமிருந்து ஆட்சியை பறிக்கப் போகிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிந்துவிடும். தற்போது ஒட்டுமொத்தமாக கருத்து கணிப்பு முடிவுகள் அனைத்தும் காங்கிரசிற்கு சாதகமாகவும், கண்டிப்பாக இந்த முறை வேறு வழியே இல்லை, பாஜக ஹரியானாவை விட்டு வெளியேறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளும் ஒட்டுமொத்தமாக ஒரே பதிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. போல்ஸ்டர் அப்படிங்கிற நிறுவனம் கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறது. அது தேர்தலுக்கு பின்னர் வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுகளில் காங்கிரஸ் கட்சி 54லிருந்து 60 இடங்கள் வரையிலும் வெல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. சிவோட்டர் கருத்து கணிப்பு முடிவுகளோ 45லிருந்து 50 இடங்கள் வரையிலும் காங்கிரஸ் கட்சி பெற்று 20லிருந்து 23 இடங்களை பாஜக பெற்று ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சி ஹரியானாவில் ஆட்சி செய்யும் என்பதையும் தெள்ள தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. பல கருத்து கணிப்பு முடிவுகளும் காங்கிரசிற்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாகும். குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் நடந்த தேர்தலிலும் காங்கிரஸ் மற்றும் நேஷனல் கான்பரன்ஸ் இணைந்த காரணத்தினால் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாகவும், அங்கேயும் பாஜக வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. நேஷனல் கான்பரன்ஸினுடைய தலைவரான உமர் அப்துல்லா கூறும் பொழுது, எதற்காக பத்திரிகை நிறுவனங்களும் பத்திரிகை சேனல்களும் இப்படி தேர்தலுக்கு பின்னர் இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளுக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கிறது? என்னவாக இருந்தாலும் முடிவுகள் வாக்குகளாக எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியே வரும்பொழுதுதான் அதற்கு சரியான பாடமாக அல்லது சரியான தீர்வாக சரியான முடிவாக இருக்கும் என்பதையும் அவர் தெள்ள தெளிவாக கூறுகிறார். நான் என்னுடைய சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் போன்றவைகளை ஒட்டுமொத்தமாக நிறுத்திவிட்டேன். வாக்கு எண்ணப்பட்ட முடிவுகள் வரும்பொழுது கண்டிப்பாக மக்கள் அதில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரியும் என்று உமர் அப்துல்லாவும் கூறுகிறார். இதே போன்று சிவோட்டர், போல்ஸ்டர் போன்ற நிறுவனங்கள் ஜம்மு காஷ்மீர் கருத்து கணிப்பு முடிவுகளிலும் காங்கிரஸ் கட்சி அதன் கூட்டணி கட்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்று தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது. ஹரியானாவில் ஏற்கனவே இருந்த 10 இடங்களில் 5 இடங்களை காங்கிரஸ் கட்சி லோக்சபா தேர்தலில் பெற்றது. 2019 தேர்தலில் 10க்கு 10 இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தது பாஜக.
ஆனால் அதை அவர்களிடமிருந்து 5 இடங்களை பறித்து விட்டன. விவசாயிகள் போராட்டம், மல்யுத்த வீரர்களை தரதரவென்ற ரோட்டில் இழுத்து அவர்களுக்கு மிகப்பெரிய அநீதி செயல்கள் செய்தது போன்றவைகள் கண்டிப்பாக வாக்காளர்கள் கண்முன்னே வந்து சென்றிருக்கும். அதோடு மட்டுமில்லாது கடந்த கால பிரச்சனைகள், ஹரியானாவில் நடந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பின்மை பிரச்சனை, பொருளாதார வீழ்ச்சி போன்றவைகள் மிகப்பெரிய அளவில் அங்கிருக்கக்கூடிய மக்களை பாதித்திருக்கின்றன. இது அனைத்தும் தேர்தல் முடிவுகளாக வாக்குகளாக வந்திருக்கும் என்பதை தெள்ள தெளிவாக தேர்தலுக்கு பின்னர் கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லி இருக்கின்றன. என்னவாக இருந்தாலும் குறைந்தது 45-இலிருந்து 50 இடங்கள் வரையிலும் சராசரியாக பெறும் என்று அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளும் சொல்லியிருக்கின்றன. பாஜகவால் 20-இலிருந்து 23 இடங்கள் அல்லது 25 இடங்கள் வரையிலும் பாஜக பெறலாம் என்பதையும் தெள்ள தெளிவாக கூறுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் வெற்றி பெறப்போகிறார்கள் என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.